அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக இப்போ போகக்கூடிய டிப்ளமோ லெவல் போஸ்டிங் உண்டான கவுன்சிலிங்கை பற்றி நம்ம ஒவ்வொரு அப்டேட்டாக நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து மேக்ஸிமம் எல்லா வேக்கன்சியும் ஃபில்லப் ஆகிடுச்சு எல்லா கம்யூனிட்டிலையுமே. சில கம்யூனிட்டியில் மட்டும் வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அப்போ நம்ம மட்டும் இப்போ அடுத்து இப்போ 25ங்களா, இன்றைக்கி 29 வரைக்கும் கவுன்சிலிங் இருக்குது. உங்கள் அனைவருக்கும் தெரியும். அப்போ 29 வரைக்கும் கவுன்சிலிங் இருக்குது. இப்போ எனக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணாதவங்க யாராக இருந்தாலும் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது, சார் இந்த மாதிரி எனக்கு நாளைக்கு கவுன்சிலிங் இருக்குது, ஆனால் என்னுடைய கம்யூனிட்டியில் எனக்கு வேக்கன்சியே இல்லை, அப்போ நான் போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. போகலாமா போகக்கூடாதா அப்படின்னா, அது வந்து அந்த இதை பொறுத்து இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சியை தான் கவுன்சிலிங் 2வில் ஃபில்லப் பண்ணுவாங்க. ஒருவேளை இந்த ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் போஸ்டிங் தேர்வானவங்க வேறு ஏதாவது எக்ஸாமில் வந்து அவங்க போயிட்டாங்கன்னா இந்த வேக்கன்சியை வந்து அவங்க எதிலேயே ஃபில்லப் பண்ணுறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. பெரும்பாலும் இது என்ன பெஸ்ட்டு அப்படின்னா, உங்கள் கம்யூனிட்டியில் போஸ்டிங் இருந்தாலும் இல்லாமல் விட்டாலும் நீங்கள் கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணுறது பெஸ்ட்டு, அது நல்லது. ஏன்னா நம்ம வந்து டிகிரி லெவலில் உள்ள கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சில பேர் வந்து நம்ம கம்யூனிட்டியில் போஸ்டிங் இல்லை இல்லை நம்ம இதுக்கு போய்கிட்டு அப்படின்னு சில பேர் போகாமல் இருந்துட்டாங்க. இதே மாதிரி என்கிட்ட அப்போயும் அவங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நான் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் ப்ராப்பராக, நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்த அந்த சென்டரில் வந்து அவங்க கம்யூனிட்டியில் போஸ்டிங் இல்லை, நீங்கள் போக வேணாம், கவுன்சிலிங் 2ல் கூப்பிடுவாங்களே அப்போ போனால் போதும்னு சொன்னாங்களாம் அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை கேட்டு அவங்க கவுன்சிலிங் போகாமல் இருந்துட்டாங்க. ஆனால் கவுன்சிலிங் 2வில் அவங்களுக்கு கூப்பிடவே இல்லை. நான் என்கிட்ட ஃபீல் பண்ணாங்க, சார் நான் அப்போ சொன்னாங்க சார், நீங்கள் அப்போயே சொன்னீங்க, நான் வந்து போகலை, ஆனால் எங்கள் சென்டரில் இந்த மாதிரி சொன்னாங்க சார், ஆனால் அதான் கேட்டு நான் போகாமல் வந்துட்டேன் அப்படின்னாங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூப்பிடலாம் ஒன்றும் செய்ய முடியாது இல்லைங்களா. இதுதான் வந்து நடந்தது. ஸோ அதே மாதிரி இப்போ கவுன்சிலிங்கில் உங்களுக்கு போஸ்டிங் கவுன்சிலிங் கூப்பிட்டுருந்தாங்கன்னா, உங்கள் கம்யூனிட்டியில் போஸ்டிங் இருந்தாலும் இல்லாமல் விட்டாலும் நீங்கள் அதை பார்க்காதீங்க. தயவு செய்து நீங்கள் கவுன்சிலிங்கில் போய் அட்டன் பண்ணுங்க ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே எல்லா போஸ்ட்லேயுமே மேக்ஸிமம் பிசி எம்பிசிஎல்லாம் ஃபில்லப் ஆயிடுச்சு. இந்த எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மு அப்புறம் எஸ்சிஏ டிடபிள்யூ பிஎஸ்டிஎம் மட்டும்தான் வேக்கன்சியாக இருக்குது. இப்போ வாட்டர் போர்டு பாருங்கள், எதுவுமே இல்லை. இப்போ டிஎம்ஏல பாருங்கள், உமன் பிஎஸ்டிஎம் மட்டும்தான் இருக்குது. அப்புறம் அவருடைய இது இந்த மாதிரி தான் ஏதாவது சில போஸ்ட் மட்டும்தான் இருக்குது.
அப்புறம் பிசி முஸ்லீமில் உமனில் சில பல VACANCY இருக்குது. இப்போ இந்த கவுன்சிலிங் ஃபுல்லாக முடியும் போது 29, 30 முடியும் போது, இது இப்போ 29 முடியும் போது இதுவரைக்கும் ஃபில்லப் ஆகாத VACANCY எவ்வளோ இருக்கோ அதை தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க கவுன்சிலிங்கில் ரவுண்ட் 2 கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும்போது இந்த எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ல உள்ள VACANCY எஸ்சிஏ உமனுக்கு கன்வெர்ட் ஆகும். அதே மாதிரி டிடபிள்யூ VACANCY ஆனது அதுவும் உமனுக்கு தான் கன்வெர்ட் ஆகும். உமன் பிஎஸ்டிஎம் உமனுக்கு தான் கன்வெர்ட் ஆகும். டிடபிள்யூ உமன் பிஎஸ்டிஎம்மும் டிடபிள்யூ உமனுக்கு தான் கன்வெர்ட் ஆகும். டிடபிள்யூனாலே உமன்ஸ் தான் போக போகுது. அது டிடபிள்யூ உமன்னு போகணும்னு அவசியமே இல்லை. டிடபிள்யூனாலே உமனுக்கு தான். அப்போ பெரும்பாலும் இந்த எஸ்சிஏ பிரிவில் உமன் எஸ்சிஏ பிரிவில் யாருக்கெல்லாம் இனி வரும் காலங்களில் கவுன்சிலிங் இருக்கோ அவங்க தயவு செய்து கவுன்சிலிங்கை போய் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு ஜென்ரலில் VACANCY இல்லாட்டியும் அடுத்து வரக்கூடிய எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் வேக்கன்சிலாம் கவுன்சிலிங் 2வில் எஸ்சிஏ உமன் கன்வெர்ட் ஆகும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் வரலைன்னு சொல்லி உங்களை ஆப்சண்ட் ஆக்கி கவுன்சிலிங் 2க்கு கூப்பிடாமல் பண்ணிடுவாங்க. அதனால தயவு செய்து பெரும்பாலும் இந்த எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ல உள்ளவங்க எஸ்சிஏ பிரிவில் யாருக்கெல்லாம் கவுன்சிலிங் கூப்பிட்டுருக்காங்களோ அந்த எல்லாருமே கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் அட்டன் பண்ணாதான் உங்களுக்கு நோ வேக்கன்சின்னு கொடுத்துருவாங்க. சப்போஸ் கவுன்சிலிங் 2வில் இந்த எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் வேக்கன்சியும் எஸ்சிஏ டிடபிள்யூ வேக்கன்சியும் பிஎஸ்டிஎம் டிடபிள்யூ பிஎஸ்டிஎம் வேக்கன்சியும் எஸ்சிஏ உமனுக்கு தான் மாறும். அப்படி எஸ்சிஏ உமனுக்கு மாறும்போது யாரெல்லாம் இந்த ஃபஸ்ட் கவுன்சிலிங்கில் போய் நோ வேக்கன்சி வந்தீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் கிடைக்கும். அதாவது அந்த கவுன்சிலிங் 2வில் கவுன்சிலிங் 1ல் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி எவ்வளோ இருக்கோ அதுக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும். அதனால தயவு செய்து இந்த பெரும்பாலும் எந்தெந்த பிரிவுகளெல்லாம் VACANCY இருக்கோ அந்தந்த பிரிவில் உள்ள உமன்ஸு கண்டிப்பாக போங்க. இப்போ பிசி முஸ்லீம் உமனில் VACANCY இருக்குது, இது ஃபில்லப்பே ஆகலை அப்படின்னா இது பிசி முஸ்லீம் காமனுக்கு போகும். அப்போ பிசி முஸ்லீமில் உள்ள மேல்ஸ் எடுப்பாங்க. இதுதான். ஸோ எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ங்கிறது எஸ்சிஏ உமனுக்கு போகும், டிடபிள்யூ உமன் பிஎஸ்டிஎம்ங்கிறது டிடபிள்யூக்கு போகும், பிசி முஸ்லீம் உமன்ஸில் உள்ளது பிசி முஸ்லீம் ஜென்ரலுக்கு போகும். இதுதான் வந்து இதே தவிர அதனால இந்த கவுன்சிலிங்கில் யாரெல்லாம் கூப்பிட்டுருக்காங்களோ அவங்களாம் ஃபஸ்ட்டு நீங்கள் பிசியோ எம்பிசியோ பிசி முஸ்லீமோ எஸ்சியோ எஸ்சிஏஓ எஸ்டிஓ எந்த பிரிவாக இருந்தாலும் தயவு செய்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. அதுக்கு பிறகு எந்தெந்த VACANCY காலியாக இருக்கோ, இப்போ எஸ்சிஏ உமனில் VACANCY இருக்குது, எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ல VACANCY இருக்குது, இவங்க கண்டிப்பாக இப்போ அட்டன் பண்ணுங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு கவுன்சிலிங் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் கவுன்சிலிங் போகவா போக தேவையில்லையா அப்படிங்கிற கேள்வியே என்னது முதல்ல உங்களுக்கு வரக்கூடாது. போயிட்டு வாங்க, ஒரு அனுபவம் கிடைக்கும் இல்லையா, புது அனுபவம், அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எக்காரணம் கொண்டும் கவுன்சிலிங்க்கு போகாமல் இருக்காதீங்கிறது தான் என்னுடைய ஒரு பணிவான கருத்து. அதுக்கு தான் நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சிலிங் போகாமல் இருக்க வேணாம். எல்லாரும் கவுன்சிலிங் போயிட்டு வாங்க. எந்த டவுட்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. நான் அதுக்கு ப்ராப்பரான ஒரு டீட்டெயிலை கலெக்ட் பண்ணிட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.